வீவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். சிவகணபதி ஆயுர்வேத சென்டர்லேருந்து விஜயலட்சுமி பேசுகிறேன். நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய சிறுதானியம் கொள்ளு பயறு அல்லது கானப்பயறுன்னு சொல்லுவோம். கொள்ளு ஒரு பயறு வகையை சேர்ந்தது. இதை பற்றி இன்றைக்கி நாம் ஓரளவுக்கு நம்ம தெரிஞ்சுக்கிடலாம். எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். நீங்கள் எல்லாருமே அதை வாங்கி பயனடைஞ்சு எல்லோரும் உடல் ஆரோக்கியத்தோடும் ஆயுளோடும் இருக்கணுங்கிறது ஒன்று தான் நம்மளுடைய கான்செப்டே. அளவோடு எல்லா விதமான நம்ம சுவைகளையும், இனிப்பு, புளிப்பு, உவர்ப்பு, காரம், துவர்ப்பு, அது எல்லாமே நம்ம ஒரு அளவோடு நம்ம ஒரு விவரம் தெரிஞ்ச நாளையிலேருந்து நம்ம ஏதோ ஒன்று ரொம்ப அதிகமாக எடுத்துட்டால் சர்க்கரை சத்து அதிகமாயிருச்சு, உப்பு சத்து அதிகமாயிருச்சு, எனக்கு அல்சர் வந்துருச்சு, காரம் அதிகமாக சாப்பிட்டா, புளிப்பு ரொம்ப சாப்பிட்டு கால் கை இழுக்குது, அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் எல்லா உணவுகளையுமே அளவோடு உணவு நம்மளுடைய சாப்பாட்டில் நம்ம அன்றாட உணவில் நம்ம சேர்த்துக்கிட்டு வரும்போது ஆயுளோடு ஆரோக்கியத்தோடு வாழலாம். அது ஒன்று நம்ம எல்லாருமே கடைபிடிக்கணும். அதுக்காக கலோரி தெரிஞ்சு எத்தனை இட்லியில் எவ்வளோ கலோரி இருக்குது, சாம்பாரில் எவ்வளோ கலோரி இருக்குது, அந்த அளவுக்கு நம்மளால் ரொம்ப சர்ச் பண்ணி ரொம்ப கண்டுபிடிச்சி சாப்பிட முடியாது. நம்ம மனசுக்கு தெரியும். நம்ம வீட்டில் வச்சுருக்கக்கூடிய உணவுகளில் ஏதோ ரொம்ப பிடிச்சிருந்த உணவுகளை ரொம்ப அதிக அளவில் எடுக்கிறதும் பிடிக்காத உணவுகளை தவிர்க்கிறதும் இருக்கக்கூடாது. சில பேர் பாவக்காய் சாப்பிடவே மாட்டாங்க, வேர்க்கடலை பருப்பு சாப்பிடவே மாட்டாங்க. அந்த காரம் சில பேருக்கு பிடிக்கவே பிடிக்காது. சில பேர் காரம் மட்டுமே சாப்பிடுவாங்க, இனிப்பு பிடிக்கவே பிடிக்காது. அந்த மாதிரி எந்த ஒரு சுவையான உணவுகளையும் தவிர்க்காமல், எந்த ஒரு காய்கறிகளையும் தவிர்க்காமல், பழங்களையும் தவிர்க்காமல், இந்த சீசனில் என்னென்ன நமக்கு கிடைக்குதோ, ஒரு ஒரு மாதமும் ஒரு ஒன்று சீசன் விளைச்சல் அதிகமாக இருக்கும், நமக்கு கொஞ்சம் சீப்பாக மலிவாக கிடைக்கும். அந்த மாதிரி எந்தெந்த சீசனில் என்னென்ன காய்கறிகள், பழங்கள் இயற்கையாகவே நம்ம ஏரியாவில் நமக்கு அக்கம் பக்கத்தில் என்ன விவசாயிகள்கிட்ட என்ன உழவர் சந்தையில் நமக்கு மார்க்கெட்டில் என்ன கிடைக்குதோ அதை வாங்கி பயன்படுத்தி நம்ம உடல் நலத்தை ஆரோக்கியமாக வச்சுக்கிடணுங்கிறத எல்லாரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். எல்லோரும் ஆரோக்கியத்தோடு ஆயுளோடு வாழ வேண்டும். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது கானப்பயிறு. இது கொள்ளுன்னு சொல்லுவோம். இந்த கொள்ளு என்னென்ன பயன்கள் நமக்கு தரும், கொள்ளு வச்சு நம்ம என்னென்ன செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். கொள்ளு முதல்ல நம்ம வயிற்றுப்போக்கை போக்கக்கூடியது. வயிற்று பொறுமல்னு சொல்லுவோம். வயிற்றுப்போக்கு, வாய்வு பிரச்சனை, இது எல்லாமே கொள்ளு சாப்பிடும் போது அது வந்து இல்லாமல் போயிடும் நமக்கு. அதனால் அதை கொள்ளு எல்லாருமே உணவில் மிக எளிதாக சேர்த்து கொள்ளலாம். அதாவது வெறுமனே நைட்டு ஊற வச்சு, ஒரு பேச்சுலராக இருக்கோம், ரொம்ப வயசானவங்களாக இருக்கோம், சமைக்கவே முடியாது, அடுப்புக்கிட்டக்கே போக வேண்டாம், வெறும் கொள்ளு ஒரு கைப்பிடியோ ஒரு அரை கைப்பிடி எடுத்து கூட வெறும் தண்ணி, நல்ல தண்ணியில் நைட்டு ஊற வச்சுட்டு படுத்துட்டு காலையில் எழுந்திரிச்சு வடிகட்டி அந்த தண்ணியும் நம்ம குடிச்சிடணும். கொள்ளையும் நல்லா மென்று சவைச்சு முழுங்கி நல்லா ஒரு கிளாஸ் தண்ணி குடிச்சு பாருங்கள். நான் சொல்லக்கூடிய எல்லா வியாதிகளும் அதில் அடிபட்டு போயிடும். நமக்கு எந்த ஒரு விதமான நோய்களுமே இருக்காது. கொள்ளு மிக எளிதாக கிடைக்கவும் கூடியது. எல்லா விதமான சீசன்லேயும் ஒரே விலையில தான் இருக்குது.
எல்லாரும் வாங்கி பயனடையணும். வயிற்றுப்போக்கு, வயிற்று பொறுமல், கண் சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு, வாய்வு பிரச்சனைக்கு கொள்ளு ரொம்ப நல்லது. பெண்களை பொறுத்தவரை வெள்ளைப்படுதல் பிரச்சனைன்னு சொல்லுவோம். மாதவிடாய் பிரச்சனை இர்ரெகுலராக இருக்கும், ரொம்ப தள்ளி போகுது, முன்னாடி இருக்குது, எனக்கு இந்த மாதிரி வந்தால் ரொம்ப அதிகமாக ப்ளீடிங் இருக்குது, இந்த மாதிரி வயிற்று மாதவிடாய் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய எல்லா பெண்களுமே கொள்ளு, அதாவது அந்த டயத்தில் தான் சாப்பிடணும்னு இல்லை, நம்ம முன்னாடியே எப்போவுமே வாரத்தில் ஒரு நாளோ ரெண்டு நாளோ கொள்ளை ஒரு உணவாக எடுத்துகிட்டு வரும்போது அந்த விதமான நோய்கள்ல இருந்தும் நாம் தப்பிக்கலாம். ஆண்களுக்கு ஆண்மை குறைபாடையும் இது சரி பண்ணி கொடுக்குது. கொள்ளு வந்து அரிசி கலந்து கஞ்சி, கொள்ளையும் அரிசியவும் நம்ம கலந்து கஞ்சியாக வச்சு சாப்பிடும்போது அது வந்து ரொம்பவே உடம்புக்கு ரொம்ப நல்லது. கொள்ளு ஊற வச்சு அந்த நீரை குடித்தோம் அப்படின்னா உடம்புல உள்ள கெட்ட நீர் அத்தனையும் வெளியேறிடும். கொழுப்பை குறைச்சி நம்மளுக்கு வந்து ஊளை சதையை குறைக்கும். நம்ம சில பேர் வந்து ஹைட்டுக்கு வெயிட்டுக்கு சரியாக இருப்பாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி வெயிட் இருக்காது, ரொம்ப குள்ளமாக இருப்பாங்க. பட் அவங்களுக்கு வெயிட் ரொம்ப இருந்ததுன்னா அங்கங்கே கையில், பின்னாடி முதுகில், இடுப்பில் சதை மடிப்புகள் தொங்கிக்கிட்டு இருக்கும். அதை தான் ஊழச்சதைன்னு சொல்லுவோம். கொழுப்பை குறைச்சி ஊழச்சதையை குறைக்கும் சக்தி வந்து கொள்ளு பருப்புக்கு உண்டு. குதிரைக்கு நம்ம கேள்விப்பட்டிருப்போம், கொள்ளு வந்து குதிரைக்கு வைப்பாங்க, அது ஒரு உணவாக வைப்பாங்க. அதுக்காக மிருகங்கள் சாப்பிடக்கூடியது நம்ம ஒதுக்கிடக்கூடாது. அப்படி பார்த்தா பச்சை கீரைகள் எல்லா விதமான இலை தழைகளையும் ஆடு மாடு சாப்பிடுது, நம்ம கீரை எடுக்காமலாக இருக்கிறோம். கொள்ளு வந்து குதிரைக்கு வைக்கிறாங்க அப்படின்னா குதிரையை பற்றி நமக்கு எல்லாருக்கும் தெரியும். மிக அதிக கிலோமீட்டர், அதிக வேகத்தோட, அதிக மைல் தூரம் அதி வேகத்தோடு ஓடக்கூடிய திறன் குதிரைக்கு உண்டு. அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் 1% 10% அந்த கொள்ளு உணவாக குதிரைக்கு கொடுக்கறதுனால தான் அதுக்கு அவ்வளோ ஒரு வீரியம் கிடைக்கிது. அதனால நம்மளுமே கொள்ளு பருப்பை பயன்படுத்தணும். அதிக மாவுச்சத்து உள்ளது இந்த கொள்ளு பருப்பு. இதை வறுத்தோ அல்லது ஊற வைத்தோ ஈஸியாக நம்ம மென்று சாப்பிடலாம். இட்லி பொடி தயார் பண்ணுறோம் இல்லையா, அப்போ பருப்பு வகைகள் சேர்த்து அரைப்பாங்க. உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகாய், எள், இந்த மாதிரி விதவிதமாக தோசை பொடி, இட்லி மிளகாய் பொடின்னு சொல்லுவோம். அது தயார் பண்ணும் போதும் கொள்ளு பருப்பையும் சேர்த்து வறுத்து அதோடு சேர்த்து நம்ம உணவோடு எடுத்துக்கிடலாம். கொள்ளை ஊற வச்சு அந்த நீரை கொதிக்க வச்சு அதை வந்து நம்ம வெறுமனை ஊற வச்சு தண்ணியை குடித்து கொள்ளை நல்லா மென்று சாப்பிட்றலாம். அல்லது குழந்தைகளுக்கு நம்ம கொடுக்கதா இருந்ததுன்னா கொள்ளு கொதிக்க வச்ச நீர் அல்லது கொள்ளை சூப்பு வச்சு கொடுக்கலாம், ரசம் வச்சு கொடுக்கலாம். இந்த மாதிரி சின்ன குழந்தைங்களுக்கு ஒரு ஜலதோஷம் இருக்குது, ரொம்ப சளி தொந்தரவு இருக்குது, அந்த குழந்தைக்கு சளி போகணும் அப்படின்னா கொள்ளை பயன்படுத்தி நீங்கள் இந்த ஆடாதொடா, நம்ம துளசி, கற்பகவள்ளி இலை, இந்த மாதிரியெல்லாம் நிறைய வாசலில் நமக்கு அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய இலை தழைகளையெல்லாம் வச்சு கஷாயம் போட்டு கொடுப்போம். சுக்கு கஷாயம், இஞ்சி கஷாயம், அவங்களுக்கு என்னென்ன நம்ம உடம்புக்கு தேவையோ அத்தனை பத்து போடுவாங்க அந்த காலத்துலலாம். இப்போவும் பத்து போடுற மாதிரி எங்கள் வீட்டிலலாம் வச்சுருக்குறோம். குடிக்கிறதுக்கும் அந்த மாதிரி கொடுப்போம். இது கொள்ளு வச்சு நீங்கள் கொடுத்து பாருங்கள், எந்த ஒரு காரமோ சூடு கிடையாது. கொள்ளு நம்ம சாப்பிடும்போது உடம்புல பாடி ஹீட் ஏறிடும். ஆடாதொடையெல்லாம் பயங்கரமான சூடு தான், துளசி சூடு தான். ஆனால் அது எல்லாத்தையுமே தவிர்க்கக்கூடியது இந்த கொள்ளு. கொள்ளு ரசமாகவோ சூப்பாகவோ கொதிக்க வச்ச தண்ணியை வெறுமனை வடிகட்டி கூட அந்த குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள், அவங்களுக்கு ஜலதோஷம் இருக்கவே இருக்காது, நல்லா குணமாயிரும். உடலில் உள்ள உள் உறுப்புகள் அத்தனையும் குணப்படுத்தணும் அப்படின்னா கொள்ளு எடுத்துக்கிடலாம். உள் உறுப்புகள் எல்லாத்துக்கும் நல்ல ஒரு தெம்பை கொடுக்கும், திடத்தை கொடுக்கும். ஆக மொத்தத்தில் குழந்தையிலேருந்து பெரியவங்க வர எந்த வகையில் இருந்தாலும் எப்படியாவது நம்ம கொள்ளை எடுத்துக்கிடலாம். எல்லா வகையான உணவுகள் கொள்ளு பருப்பை வறுத்து துவையல் அரைச்சி கஞ்சிக்கு உபயோகப்படுத்துவோம். கொள்ளு சுண்டலாக வச்சு நம்ம இது பண்ணி தண்ணியவும் நம்ம வேஸ்ட் ஆக்கக்கூடாது. தண்ணியை ரசத்தில் கலந்துக்கலாம், அல்லது நம்ம தண்ணியை குடிச்சிடலாம். கொள்ளு உப்பு போட்டு தான் அவிப்போம். லேசாக பிஞ்சு உப்பு போட்டு அவிங்க, உப்பு சத்தும் அதிகமாகிடக்கூடாது. தாளிக்கணும்னு அவசியம் இல்லை. எண்ணெய், வெங்காயம், தேங்காய் எல்லாம் வேணும்னு அவசியம் இல்லை. கொள்ளை வெறுமனை அவிச்சு உப்பு மட்டும் தூவி அவிச்சு அதை மட்டுமே நம்ம சாப்பிடலாம். நல்லா மென்று மட்டும் நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். உடல் எடை குறையணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இரவு நல்லா ஒரு கைப்பிடி கொள்ளு எடுத்து ஊற வச்சு காலையில் எந்திரிச்சதும் அந்த கொள்ளை நல்லா மென்று சவைச்சு சாப்பிட்டு பாருங்க. உங்களுக்கு உடல் எடை மிக அதிக அளவில் சீக்கிரமாகவே குறைஞ்சிரும். ஒல்லியாக ஆகணும், எனக்கு உடம்பு நல்ல ஃபிட்னஸ் வேணும்னு நினைக்கக்கூடியவங்க எல்லாருமே கொள்ளு வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். நானும் இதை உபயோகப்படுத்த இப்போ ஆரம்பிச்சிருக்கிறேன். அதிக அளவில் ஃபேட் இல்லைனாலும் நம்ம உடம்பை எப்போவுமே நம்ம பாதுகாப்பாக வச்சுக்கிடணும். ஒரு பழமொழி சொல்லுவாங்க அந்த காலத்தில், கொளுத்தவனுக்கு கொள்ளு இளைச்சவனுக்கு எள்ளும்பாங்க. உடல் மெலிவாக இளைச்சி இருக்கிறவங்க வெயிட்டு போடணும் அப்படின்னா எள் பதார்த்தங்கள், எள்ளில் தயார் பண்ண எள்ளு மிட்டாய், எள்ளு உருண்டை, அந்த மாதிரி உள்ள பண்டங்கள் சாப்பிடணும். கொழுப்பு அதிகமாக இருக்கக்கூடியவங்க, கொஞ்சம் உடல் எடை அதிகமாக இருக்கிறவங்க, நம்மளே நம்ம ஃபீல் பண்ணுவோம். உடல் எடை அதிகமானதுனாலும் கணுக்கால் வலி இருக்குது, முழங்கால் வலி இருக்குது, எனக்கு கெண்டைக்கால் வலி இருக்குது, என்னால் நடக்க முடியல, அதிக நேரம் நிற்க முடியல கிச்சனில், என்னால் நின்று ஒரு கோயிலில் வரிசையில் நிற்க முடியல, இந்த மாதிரியான ஃபீலிங் நமக்கே வரும். நம்ம உடல் எடை நமக்கு தெரியாமல் அதிகரித்தாலும் அந்த ஃபீலிங் வரும்போதே நம்ம இந்த கொள்ளை ஒரு உணவாக ஈஸியான மெத்தடு, எக்ஸசைஸ் பண்ணணும், ஜிம்முக்கு போகணும், டயட்டில் இருக்கணும், அதை காய்ச்சி குடிக்கணும், இதை காய்ச்சி, அதெல்லாம் எதுவுமே வேண்டாம். ஈஸியான ஒரு பண்டமாக நம்ம இந்த கொள்ளை எடுத்துகிட்டு வரும்போது நம்ம உடல் எடை மிக அதிக அளவில் குறைஞ்சு ஃபிட்னஸோடு நம்ம எல்லாரும் ஆரோக்கியத்தோடு வாழலாம். நன்றி அனைவருக்கும். இதில் என்ன சத்துக்கள் இருக்குதுன்னு சொல்ல மறந்துட்டேன். A, B, C, vitamin A, vitamin B, vitamin C 3 சத்துக்களும் இருக்குது. இரும்பு சத்து இருக்குது, மெக்னீசியம், பொட்டாசியம் இருக்குது. இதில் பாருங்கள், விட்டமின் பி இருக்குது அப்படின்னா B1, B2, B3, அது B6 வரை உண்டு. அடுத்து B12 உண்டு.
இது எல்லாமே ஓரளவுக்கு நமக்கு B1ஓ B12ஓ கம்மியாக இருந்தது அப்படின்னா உடல் சோர்வடைஞ்சு படுத்துருவோம். நம்மளே நினப்போம், இந்த வேலையை முடிச்சுட்டு அந்த வேலையை செய்யணும், அதை பண்ணிவிட்டு இதை பண்ணணும், சமையலை முடிச்சுட்டு துணி துவைக்கணும், துணி துவைச்சிட்டு சமையல் பண்ணணும், ஏதோ ஒரு பிளானில் இருக்கும், மனசு ஏங்கும் இதை தொடர்ச்சியாக நம்ம செஞ்சிடணும்னு. ஆனால் செய்ய முடியாமல் சோர்வடைஞ்சு நிறைய பெண்கள் நம்ம ஒரு பிளான் போடுவோம், ஆனால் அந்த பிளானை சக்ஸஸாக செய்ய முடியாமல் சோர்வடைஞ்சு நம்ம அப்படியே படுத்துருவோம். அடுத்து ஐயோ டைம் ஆயிடுச்சே, பிள்ளைகள் வந்துடுவாங்களே, வீட்டில் வந்துடுவாங்களே அப்படிங்கிற அவசரத்தில் எழுந்திருச்சு நிறைய வேலை பார்த்துக்கிட்டு இருப்போம். அந்த மாதிரி உள்ளவங்க எல்லாருமே கொள்ளு எடுத்து பாருங்கள். அந்த B12 B1 நமக்கு சத்துக்கள் கிடைக்கும் போது அந்த சோர்வடையாமல் நம்ம ரெகுலராக ஆட்டோமேட்டிக்காக ஸ்மார்ட்டாக ஸ்மூத்தாக நம்மளுடைய எல்லா விதமான வீட்டு வேலைகளையும் அழகாக நம்ம பார்க்கலாம். அனைவரும் நல்ல உணவுகளை ஆரோக்கியமாக எடுத்து ஆயுளோடு வாழணும். நன்றி, வணக்கம். டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய நம்பர் கொடுத்துருக்குறேன். சிவ கணபதி ஹெல்த் சென்டர்லேருந்து விஜயலட்சுமி. நன்றி, வணக்கம்.